ஹலோ மக்களே, welcome back. So இன்னைக்கு டே 83 கமல் அவர்களோட episode எப்படி இருக்க போகுது, என்ன கேள்விகள் கேட்க போகிறாங்க, என்ன டாபிக் பேச போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எதிர்பார்க்கணும்னு அவசியமே இல்லை. காரணம் என்னென்னா, இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க்கு பெருசாக எதுவும் இருக்க போகிறதில்ல. எங்கள் வீட்டில் கார்த்திகை அப்படின்ற மாதிரியும் அம்மா அப்பா ஹஸ்பண்டுன்னு ஏகப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து அது பேசுகிற கண்டென்ட் பெருசாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து ஓடிச்சு. கிட்டத்தட்ட எபிசோட்ஸும் இன்றைக்கி அப்படி தான். ஏன்னா கமல் அவர்கள் என்ன கேட்பார், இன்றைக்கி அவர் ஃபுல்லுமே பேசின ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடே episode கொஞ்சம் நேரம் போகுது, பேலன்ஸ் இருக்கக்கூடிய நாட்கள் ஒரு டைமிங் அப்படின்றது வந்து நம்ம கமல் அவர்கள் வந்து அவரோட பர்சனல் லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது, என்னென்ன மாதிரி அவரோட பேரண்ட்ஸை நினச்சி ஃபீல் பண்ணுறாரு, இது ஒவ்வொரு சீசன்லேயுமே அவர் பேசக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஸோ அதே விஷயங்கள் தான் இன்றைக்கி பேசியிருக்காரு. ஸோ இந்த ஒரு டாபிக் தாண்டி உங்களோட உந்துகோல் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் அவ்வளோதானே தவிர, அப்புறம் raveena அம்மாவோட என்ட்ரி ரொம்ப ஷார்ட்டாக சொன்னோன்னா இவ்வளோ தான் நடந்தது. ஸோ அதில் டீட்டெயில்டாக ஒரு சில நோட்ஸ், அதாவது முக்கியமான விஷயங்கள் என்ன நடந்தது அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல வந்து விவசாயிகள் தினம் அப்படின்னு சொல்லி கமல் அவர்கள் கொஞ்ச நேரம் ஒரு விஷயத்த வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி Bigg Boss வீட்டுக்குள்ளே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை வந்துட்டு போனாங்க இல்லையா, ஸோ அதை பற்றியும் அவர் வந்து நிறைய பேசணும், இந்த வீட்டில் நிறைய பேருக்கு எமோஷன்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ ஃப்ரைடே episode பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஃப்ரைடே எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த ஃப்ரைடே எபிசோடில் என்ன நடந்தது, மார்னிங்கே நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. Maya, raveena, Poornima, nixen இந்த 4 பேரும் சேர்ந்து நம்மளோட archana வந்து கழுவி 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 ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. இதை எடுத்து கொடுங்க, அதை எடுத்து கொடுங்க, பாசமாக கொஞ்சணும்னா கூட என்னை கூப்பிட்டு கொஞ்சுறாங்களே தவிர அவங்க இது பண்ண மாட்றாங்க, எல்லா வேலைகளையுமே மற்றவங்களே செய்ய சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள், காஃபி போடுறது கூட இன்னொருத்தவங்களை போட்டுதாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஏகப்பட்ட ஒரு இஷ்யூஸ் வந்து அந்த இடத்துக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு Poornima நீங்கள் என்ன உங்க வேலைக்காரியா ஏன் வேலை செஞ்சு கொடுக்கீங்க அப்படின்ற மாதிரி Maya அவர்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்து முடியுது. அடுத்து Dinesh உக்கும் archana க்கும் வெசல் வாஷிங்கில் வந்து ஒரு இஷ்யூஸ் வந்து ஓடிட்டு இருக்கு. அதை தண்ணி ஊற்றி வச்சிருந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது ஒரு குத்தமான்னு தெரியல. அதுக்கு Dinesh அவர்கள் உனக்கு வேணா கழுவு இல்லைன்னா கிளம்பு அப்படின்ற மாதிரி அது ஒரு இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படி, ஏன்னா ஒருவேளை archana க்கான சப்போர்ட்ஸ் வெளியே நிறைய இருக்குன்னு தெரிஞ்சதுனால இந்த ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எழும்புது. சரி, இதை தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிக்கிறாங்க. கமல் அவர்கள் என்ட்ரி ஆறாரு. ஸோ இந்த எபிசோட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபேமிலி என்ட்ரி ஆச்சு இல்லையா, ஸோ அந்த ஒரு விஷயங்கள் பற்றி அவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு சிலர்கிட்ட அட்வைசஸ் வந்து என்னென்ன கொடுத்தாங்க, அதெல்லாம் அக்செப்டபுளா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது நம்மளோட Poornima அவர்களை எழுப்பி விட்டு கேட்குறாங்க, எங்கள் அம்மா எனக்கு எந்த அட்வைஸும் பண்ணல சார், வெளி உலகத்தை பற்றி கவலைப்பட நீ ஜாலியாக. ஆனால் அவங்க ஒன்று சொன்னாங்க இல்லையா, மைண்ட் your language, என்ன பேசுறேன்னு பார்த்து பேசு, இந்த மாதிரி ஸோ அந்த விஷயங்களை கமல் அவர்கள் கேட்டாங்க. ஏன்னா கமலும் அதே அட்வைஸாக கொடுத்துருந்தாரு. பட் Poornima அவர்கள் இப்படி சொன்ன உடனே, ஓ அப்படியா, சரி அப்போ ஒன்றும் இல்லைன்னா உட்காந்துருங்க, மற்றவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி செம்ம ஒரு நோஸ்கட் வந்து அந்த இடத்துல கொடுக்காரு. ஸோ அதை தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரமோட ஃபேமிலி பற்றி தான் நிறைய பேசுகிறேன். ஏன்னா விக்ரம் எவிக்ட் ஆக போகிறார். ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசப்படுது, அவருக்கான கைத்தட்டுகள் அப்படின்றதுமே நிறைய நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதை தாண்டி archana வுக்கு இன்னைக்கு கைத்தட்டல் அந்த அரங்கத்தில் பயங்கரமாக இருந்தது, விசில் சத்தம் இருந்தது, சப்போர்ட்டர்ஸ் வந்து அங்கேருந்து கத்துன விஷயங்கள் எல்லாமே வந்து வேற லெவலில் இருந்தது archana வந்து பேசும்போது அப்படின்னே சொல்லலாம். உண்மையாகவே அந்த அரங்கம் மதுரை ஒரு கிளாப் சவுண்ட் இருந்தது. அது திரும்பவும் அங்கே இருக்கவங்களுக்கு ஒரு மரண பீதியை கொடுக்க போகுது அப்படின்றத நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அதுவும் மெயினாக Maya அவர்களுக்கு அப்படின்றது. ஸோ அதுதான் அந்த இடத்துல வந்து பார்க்கப்படுது. ஸோ விக்ரமோட அப்பாவை பற்றி பேசும்போது கமல் அவர்கள் அவங்களோட அப்பாவை பற்றி பேசுகிறாரு. ஸோ என்னோட அப்பாவை நான் தொட்டு கூட பார்த்தலாம், நீங்கள் அந்த ஹக் பண்ணி அதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் அப்படி இருந்துருந்துக்கலாமோன்னு தோணுச்சு. இப்போ ஒவ்வொருத்தரோட இன்சிடென்ட்டையும் சின்ன சின்னதாக அவர் வந்து சொல்லி சொல்லி அவரோட வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸ் தான் நிறைய இன்றைக்கி வந்து பேசப்படுது. ஒர்க்கில் பாலச்சந்தர் சார் கூட ஒர்க் பண்ணும்போது அவர் திட்டுவார், 4 பக்கம் என்னை புகழ்ந்தா 40 பக்கம் என்னை திட்டியிருப்பார் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள். அது வந்து எதுக்காகனா nixen உக்கு அவங்க அப்பா சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் வந்து கமல் அவர்கள் சொன்னதுனால இந்த 1.5 மணி நேரம் episode வந்து கிட்டத்தட்ட ஓடி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு நான் சொல்லலாம். மணிக்கிட்ட கேட்குறாங்க, மணிக்கும் raveena வுக்கும் கமல் அவர்கள் பயங்கரமான ஒரு சப்போர்ட்ஸ் இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா அவங்க அப்படிதாங்க ஜஸ்ட் ஃபீட்பேக் கொடுப்பாங்க. நம்ம லைஃப்பை நம்ம தான் வாழணும். அதாவது குழந்தைங்க அப்படின்றவங்க வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு அவங்களோட எதிர்பார்ப்பை நமக்குள்ளே திணிக்கக்கூடாது. அவங்க இல்லாமல் இவங்க வாழ்றதுக்கு இவங்க கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி பேரண்ட்ஸ்க்கான நிறைய அட்வைஸ். அதாவது raveena வோட ஆன்ட்டி வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ raveena அந்த இடத்துல தலையும் ஆட்டியிருந்தாலும் இன்றைக்கி கமல் சார் முன்னாடி வந்து ஆன்ட்டியவே தப்பாக தான் பேசியிருக்காங்க. ஸோ ஆன்ட்டியோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் raveena வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்ல வந்து யூஎஸ் ஆன்ட்டியோட நிலமை வந்து தலைகீழாக இருந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது ஒரு பக்கம் போகுது. ஆனால் மணி கொஞ்சம் ஓப்பன் அப்பாக நிறைய விஷயங்கள் சொல்கிறார். சார் நான் சேவ் பண்ண நினச்சேன் அவ்வளோதானே தவிர என்னோட கேம் வந்து அவங்கள வந்து என்ன சார்ந்து விளாடணும், அவங்களுக்கு கைத்தட்டல் வந்ததுனால விளாடணும் அப்படின்ற மாதிரி இல்லை அப்படின்றத ஓப்பன் அப்பாக பேசினார். ஆனால் அதையே Maya கேங் என்ன சொன்னா, அந்த பொண்ணோட கேமையே மணி ஸ்பாயில் பண்ணிட்டான், எப்படி கண்ட்ரோல் பண்ணியிருக்கான், எப்படி ஒரு பொண்ணை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு nixen அவர்கள் கூட சேர்ந்து ஜால்ரா. ஏன்னா ஆன்ட்டி பயங்கரமாக பாராட்டிச்சு இல்லையா. ஸோ அதனால இவர் வந்து இப்போ அப்போஸ்டாக வந்தோடனே அந்த பொண்ணுக்கிட்ட பேசாத, அவர்கிட்ட பேசாத, இவன்கிட்ட பேசாதன்னு சொல்லவே கூடாது, முதல்ல இவர் அதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அந்த இடத்துல பண்ணிரு ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி 2 நாளாக ஓவர் ஆட்டம் போட்டுட்டு இருந்தார் raveena கூட சேர்ந்து. ஸோ இப்போ கமல் அவர்கள் கொடுத்தது பயங்கரமான ஸ்லிப்பர் ஷாட். இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, யூஎஸ் ஆன்ட்டிக்கும் சேர்த்து தான். ஸோ அதுதான் அந்த இடத்துல வந்து நடந்தது அப்படின்னே சொல்லலாம். அவங்கள தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் promo வில் பார்த்த மாதிரி ஒவ்வொருத்தட்டையும் கேட்க Maya அவர்களை ஏன் பேரண்ட்டை வரக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்கப்பட்டது. ஸோ அது ஃபஸ்ட்டு ட்ராவல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இல்லை நிறைய விஷயங்கள் இருக்குது. அது கமல் அவர்கள் நக்கலாக ஒரு விஷயம் வந்து ஒன்று பண்ணார். ஸோ அது வந்து செம்ம ஃபன்னாக இருந்தது அப்படின்றது. எது உங்களை டிரைவ் பண்ணி ஃபோர்ஸாக கூட்டு போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் கேட்கப்படுது. ஸோ அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தர் கான்ஃபிடென்ட், இன்னொன்று வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி. அதாவது Poornima அவர்களை எப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேச நீங்கள் சொன்னாலும் அவங்க வளவல நான் பேசிட்டே இருப்பேங்கிற மாதிரி நிறைய பாயிண்ட்ஸாக தான் இறக்கிட்டு இருப்பேங்கிறதான் இன்றைக்கி அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கமல் அவர்களுக்கே கடுப்பாது. ஆனால் vishnu லாம் வாயை திறந்தா சுத்தமாக கமல் அவர்களுக்கு பிடிக்கல அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஃபைனலாக raveena அவர்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கமல் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணக்கப்புறமா raveena எந்த ஒரு ரிங்கு கழட்டக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த ரிங்கை திரும்பவும் கொடுத்துட்டாங்க. ஸோ பயங்கரமாக அவர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஸோ இப்போ ஓப்பனாகவே நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் வந்து எனக்கு மணியும் ஒரு சப்போர்ட் தான். ஏன்னா அவர் என்னை பவுன்ஸ் பேக் பண்ணுறதுக்கு நிறைய பண்ணுறாரு, இன்னொன்று ஃபேமிலியும் நினச்சி தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இது உங்களுக்கு எப்படி ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கு, அது உங்களை தெளிவுபடுத்திருக்கா இல்லைன்னா ஸ்டோர் ரூமில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து அவங்க அம்மா சர்ப்ரைஸ் என்ட்ரி. ஸோ உண்மையாக வேறு லெவல் அப்படின்னே சொல்லலாம். அவங்க அம்மா ரொம்பவே ஸ்வீட்டு, ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது இந்த ஷோவில் எப்படி அழகாக நடந்துக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு அவங்க தான் அப்படின்னே சொல்லலாம். உண்மையாகவே அது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அந்த குழந்தைய வந்து அதட்டலை, யாரையும் எந்த தப்பும் சொல்ல, மணி கூட பார்த்து பயந்து பேக் அடிச்சு ஓடினாரு. ஆனால் அவங்க ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மாஸ்டர் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசின விஷயங்கள், எனக்கு உனக்கு அட்வைஸ் கொடுக்குறக்கு எதுவுமே இல்லை, நல்லபடியாக விளாடு, வீட்டுக்கு போகணுன்னு சொல்லாத அப்படின்ற மாதிரி பேசினது எல்லாமே உண்மையாக வேறு லெவலில் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அந்த ஆன்ட்டியை விட்டதுக்கு பதிலாக இந்த ஆன்ட்டியை உள்ளே விட்டுருந்தீங்கன்னா கூட கேம் நல்லா இருந்திருக்கும், அந்த ஃபேமிலி ரவுண்ட் பார்க்க ரொம்ப அழகாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஸோ அதான் இந்த இடத்துல பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கான episode இவ்வளோ தான் நடந்தது மக்களே. நாளைக்கான எபிசோடில் ஏதாவது சுவாரஸ்யம் இருக்கா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி episode பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணிடுங்க. Thank you guys.